Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Israel Hamas இடையே கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த போரானது முடிவுக்கு வந்துள்ளது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளதை அடுத்து காசாவில் இருக்கும் இஸ்ரேல் படைகள் திரும்ப பெறப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக மக்கள் வடக்கு காசாவில் உள்ள தங்களது இருப்பிடங்களுக்கு நடந்தே செல்கின்றனர். ஒப்பந்தத்தின் விளைவாக பிணை கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்கும் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. காசாவை நிர்வகிக்கப் போவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பினர் வசம் உள்ள பிணை கைதிகள் விடுவிக்கப்படும் நடவடிக்கையை வரவேற்று இஸ்ரேல் மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். தலைநகர் டெல் அவிவில் உள்ள பிணை கைதிகள் சதுக்கத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கொண்டாட்டத்தின் போது போர் நிறுத்தத்திற்கு வழிவகுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பிரம்மாண்ட போஸ்டரை பொதுமக்கள் ஏந்தியிருந்தனர். இதேபோல் இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையே அமைதியை ஏற்படுத்த ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகள் பரவலான பாராட்டை பெற்றுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் எந்த அமெரிக்க அதிபர்களும் மேற்கொள்ளாத முயற்சியை ட்ரம்ப் மேற்கொண்டிருப்பதாக சர்வதேச அரசியல் நிபுணர்கள் பாராட்டுகின்றனர். எனினும் ட்ரம்ப் முன் இன்னும் பல சவால்கள் இருப்பதாகவும் கூறுகின்றனர். முக்கியமாக ஹமாஸ் தனது ஆயுதங்களை ஒப்படைப்பது போன்ற சிக்கலான விவரங்கள் இன்னும் இறுதி செய்யப்படாததும், ஹமாஸ் படைகள் ஆயுதங்களை துறக்காவிட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரித்திருப்பதும் போர் நிறுத்த செயல்பாட்டில் பெரும் சவாலாக பார்க்கப்படுகிறது. தனது முதல் பதவி காலத்தில் எட்டிய ஆபிரகாம் ஒப்பந்தங்களை விரிவாக்கம் செய்து மத்திய கிழக்கில் அமைதியை கொண்டு வரும் முயற்சியில் ட்ரம்ப் தற்போது இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்னும் போர் நிறுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அது நிரந்தர போர் நிறுத்தமாக இருக்கும் என்றே அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை. காசா தாக்குதல் மீண்டும் நடந்தது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த இடைக்கால போர் நிறுத்தமும் 2023ஆம் ஆண்டு அமலுக்கு வந்த போர் நிறுத்தமும் பல்வேறு அழுத்தங்களால் மீண்டும் தொடங்கியது. ஆனால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பான அமெரிக்காவின் அழுத்தம் இந்த முறை சற்று அதிகமாக உள்ளதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
அதேபோல் சர்வதேச அளவில் பெரும்பாலான நாடுகள் காசா மீதான தாக்குதலுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றன. பாலஸ்தீனத்தை தனி நாடாக பெரும்பாலான நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. எனவே இத்தகைய அழுத்தங்கள் எல்லாம் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவில் இஸ்ரேல் போரை நிறுத்தியுள்ள நிலையில் அங்கு நிரந்தரமாக அமைதியை ஏற்படுத்துவது தொடர்பாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பாக எகிப்தில் வரும் 13ஆம் தேதி 20 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த நிலையில் இது நீடித்த அமைதிக்கு வழிவகுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.